T N P S C புதிய பாடத்திட்டத்தின்படி மரபு சொற்கள். நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. யானை கன்றுங்கிறதான் மரபு, யானை குட்டிங்கிறது பிழைன்னு சொல்கிறாங்க. ஷா ஷார்ட்கட்டு பார்த்தோம்னா யானையோட கண்ணு நல்ல பெருசாக இருக்கும்னு பார்க்க வேண்டியதான். அடுத்து இப்போ வந்து தாவரங்களோட காய்களின் இளமை பேர் பார்க்குறோம். அவரை பிஞ்சு, அவரை பிஞ்சு மாதிரி தான் இருக்கும். வெள்ளரியும் பிஞ்சு மாதிரி இருக்கும். கத்தரி பிஞ்சுன்னு சொல்லுவோம். பிஞ்சுங்கிறது இந்த ரா வரிசை வந்தாவே முடியுங்களா, அதுக்கு பின்னாடி பிஞ்சு தான். அவரை பிஞ்சு, கத்தரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. இது வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தோம்னா மாவடு,
வாழை கச்சல், தென்னங்குரும்பை, இது மட்டும் தான் வித்தியாசமாக இருக்குது. அடுத்து விலங்குகளோட இளமை மரபுன்னு பார்த்தோம்னா குருவி குஞ்சு. இங்கே கூன்னு இருந்தால் இங்கே கூல தான் ஸ்டார்ட் ஆகும். குருவி குஞ்சு, கோழி குஞ்சு. குஞ்சுல ரெண்டே ரெண்டு மட்டும் தான் இருக்கும். ஒன்று வந்து குருவி குஞ்சு, கோழி குஞ்சு. அடுத்து வந்து கழுதை வந்து குட்டி, கழுதை குட்டி, நாய் குட்டி, பன்றி குட்டி, பூனை குட்டி. இதுக்கு ஷார்ட்கட்டாக என்னன்னு பார்க்கலாம்னா கழுத்து, அதாவது நம்ம கழுத்து எப்படி இருக்கும், குட்டியாக தான் இருக்கும். அதே மாதிரி நாய் குட்டி குட்டியாக தான் இருக்கும். பன்றி, பன்றி இப்போல்லாம் நீங்கள் பண்ணு வந்து குட்டி பண்ண தான் இருக்கும். பூனை குட்டியாக அழகாக இருக்கும்னு வச்சுக்கிற வேண்டியதான். கண், எது எதுக்கெல்லாம் கண் பெருசாக இருக்குன்னு பாருங்கள். மானோட கண் பெருசாக இருக்கும், எருமையோட கண்ணும் பெருசாக இருக்கும். மான் கண், எருமை கண், யானை கண், பசுங்கன்று வரும். அடுத்து வந்து வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தோன்னா சிங்க குருளை, புலி, பரல், கீரி, பிள்ளை. ஒளி மரபு சொற்கள்னு பார்த்தோம்னா இதுக்கு வந்து கூனா கூல முடியும், அது மாதிரி தான் வரும். குயில் கூவும், கூகை குளரும், கூ. அடுத்து வந்து என்னென்னு பார்த்தோம்னா காகம் கரையும். மீதி வித்தியாசமாக இருக்குன்னு பார்த்தோம்னா மயில் அகவு. நீங்கள் மாவுக்கு வந்து மாவை ஆணு பிரிச்சிங்கன்னா மா ஆண் வருமா, இப்போ மயில் அகவும். அடுத்து வந்து குதிரை கனைக்கும். குதிரை கண்ணு மிக்க நேரத்தில் ஓடி, அது மாதிரி குதிரை கனைக்கும். யானை பிளிரும்.
அதாவது கையில் யாராவது மாட்டினாங்கன்னா பிழிஞ்சு எடுத்துரும். யானை பிளிரும், நரி ஊளையிடும், சிங்கம் முழங்கும். இப்போ வினை மரபு சொற்கள் பார்க்குறோம். அப்பத்தை தீன், கொஞ்சமாக தின்னு. இன்னுங்கிறது சின்ன இன்னும் தான் தீன், கொஞ்சமாக தின்னு. நெல்லை தூத்தி விட்டுரு, நீர் பாய்ச்சு, காய்கறி அரி. எந்த அரி வருதுன்னு பார்த்துக்கோங்க. சின்ன அரி, கொஞ்சமாக சின்ன சைஸாக அரின்னு சொல்கிறாங்க. அரி. களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, பழம் தீன், மலர் கொய். விலங்குகளின் இளமை பெருன்னு பார்த்தோம்னா அணிலுக்கு பிள்ளை. அணிலுக்கு வந்து பில்லுனா ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்க. அணில் பிள்ளை. அணிலுக்கும் கீரிக்கும் பில்லுனா ரொம்ப பிடிக்கும். யானை கன்று பெருசாக இருக்கும், மான் கன்று பெருசாக இருக்கும், எருமை கன்று பெருசாக இருக்கும். மீதி சிங்கக்குருளை புலிப்பரல் இதெல்லாம் வேணும். குதிரை கூனா கூ, குதிரை குட்டி, கூனா குரங்கு, குரங்கு குட்டி, குதிரை குட்டி, குரங்கு குட்டி. அதுக்கு மாதிரி இது கூ வரிசையில் வந்துருச்சு. அடுத்து பார்த்தோம்னா நாய் வந்து குட்டியாக தான் இருக்கும், ரெண்டு எழுத்து. பூனை ரெண்டு எழுத்து குட்டியாக தான் இருக்கும். ஆட் ஆட் ஆடு ரெண்டு எழுத்து தான் இருக்கும், குட்டியாக இருக்கும். அடுத்து வந்து எலி ரெண்டு எழுத்து ரெண்டு குட்டியாக இருக்கும். மீதி கழுதை குட்டி, பன்னி குட்டி. இதில் மட்டும் எக்ஸ்ட்ரா பார்த்துங்க. பண்ணு வந்து குட்டியாக இருக்கும், கழுத்து வந்து குட்டியாக இருக்கும்னு வச்சுக்க வேண்டியதான். அடுத்து வந்து விலங்குகளின் வாழும் இடம்னு பார்க்குறாங்க. ஆட்டுப்பட்டி, ஆட்டு பட்டி, குதிரை கொட்டில். குதிரை எப்போ இருந்தாலும் கொட்டிக்கிட்டே தான் இருக்கும். கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், காளை வந்து தொழுவத்துக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. யானை கூடம், கூடாரம் மாதிரி இருக்கும், அதெல்லாம் கூடம். வாத்து பண்ணை, கோழி பண்ணை, வாத்து பண்ணை. விலங்கை ப விலங்கு பறவை இனங்களின் ஒளிமரபுன்னு பார்த்தோன்னா ஆந்த ஆ அலறும், கழுத க கத்தும், காக்கா க கரையும். இது மூணு விட்டுருவோம். அடுத்து வந்து கோழி கோழி கோ கொக்கரிக்கும் வந்துருச்சு, குயில் கூவும் வந்துருச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு பார்த்தோம்னா புலி கொஞ்சம் பேசும், குதிரை வந்து கனைக்கும், சிங்கம் வந்து முழங்கிட்டே இருக்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். அடுத்து வந்து தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை. ஸோ ஈச்ச ஓலை, ஓலைன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஓலைன்னு சொல்லுவாங்க. பெருசாக இருக்கிறதெல்லாம் ஓலைன்னு சொல்லுவாங்க. ஈச்ச ஓலை. தென்னை, தென்னை மரம் பெருசாக இருக்கும், தென்னை ஓலை. பனை மரம் பெருசாக இருக்கும், பனை ஓலை. சோள தட்டைன்னா ஒரு குறிப்பிட்ட உயரம் இருக்கிற தட்டைன்னு சொல்லுவாங்க, சோள தட்டைன்னு சொல்லுவாங்க. மாவிலைன்னா நல்லா இலைகள் பறந்து பறந்து கிடக்கும்ல, அதுதான் மாவிலை. மூங்கில் இலை, வாழை இலை, பலா இலை. அதோட மரத்தை பாருங்கள், இலையெல்லாம் நிறைய இருக்கும், பலா இலை அப்படின்னு சொல்கிறாங்க.
தலைன்னு பார்த்தா வேப்பந்தழை வரும், கமுகு கூந்தல் வரும், தாழை மடல், நெற்றால். அடுத்து காய்களின் இலைநிலைன்னு பார்த்தோம்னா அவரை பிஞ்சு பார்த்தோன்னா தென்னை குறும்பாக இருக்கும், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. அடுத்து செடி கொடி அதோட மரங்களோட தொகுப்பிடன்னு பார்த்தோம்னா ஆலங்காடு, காடு, ஆலமரம் ஒரு காடு அது பார்க்கவே காடு மாதிரி இருக்கும், ஆலங்காடு. அடுத்து வந்து தே தோப்பு எது எதுக்கு வரும்னா நல்லா உயரமாக மரம் இருக்குல்ல அதுதான் தோப்பு வரும். தென்னந்தோப்பு, பலா தோப்பு, சவுக்கு தோப்பு, பனந்தோப்பு, இது எல்லாமே பெருசாக இருக்கும். கொல்லைன்னு பார்த்தோம்னா குறிப்பிட்ட உயரம் இருக்கிறத கம்பம் கொல்லை, சோள கொல்லைன்னு சொல்கிறாங்க. தோட்டம்னு வந்தால் தேயிலை தோட்டம் வரும், பூந்தோட்டம். இதெல்லாம் அதோட உயரத்தோட குட்டியாக இருக்கிறத தேயிலை தோட்டம், பூந்தோட்டம்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து மந்தைன்னு பார்த்தோம்னா ஆட்டு மந்தை, தோப்பு, பொருட்களோட தோப்பு, ஆட்டு மந்தை, திராட்சை கொலை கொலையாக இருக்கும், மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவி கொத்து, பசு நிறையா இருக்கும், வைக்கோற் போர், சோறு உண், பழம் தின், கோலமிடு, தீ மூட்டு, நீர் குடி, பாட்டுப்பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை ஏற்று, விளக்கை ஏ ஏற்று, கூரை வை. பலா பிஞ்ச பலா மூசுன்னு சொல்கிறாங்க, வாழை பிஞ்ச வாழை கச்சல்னு சொல்கிறாங்க, முருங்கை பிஞ்ச முருங்கை சரடுன்னு சொல்கிறாங்க, அவரை பிஞ்சு அரவ அவரை பொட்டு, மாமிஞ்சு மாவடு, இளம் தேங்காய்க்கு வழுக்க விழுந்திருக்கும், முற்றிய தேங்காயை தான் நெற்றுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம். Tamizha Divya T N P S C.